வணக்கம். இது வரைக்கும் நான் முத்ராவை பற்றி சொன்னேன். அதே விரல்களை உபயோகித்து நம்ம இன்னும் சில ஹீலிங் பண்ணலாம், இன்னும் சில குணப்படுத்தும் வழிகளை பண்ணலாம். ஒன்று அக்குப்ரெஷர் இருக்குது, ப்ரெஷர் பாயிண்ட்ஸாக இருக்குது, ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட்ஸாக இருக்குது. நான் இப்போ சொல்ல போகிறது ஒரு ஏன்ஷியன்ட் ஜாப்பனீஸ் டெக்னிக். இது பேர் ஜின்ஷின் ஜிட்ஸு. ஜின் ஷின் ஜிட்ஸு. ஜின் மீன்ஸ் தெரிஞ்சுக்கிறது, knowing or the create a compassionate person. Shin means creator. Jitsu means it is art, a creator's art through a compassionate person. அதாவது இறைவனோட ஒரு அற்புதமான ஒரு படைப்பு ஒரு அன்புள்ளத்தோ மூலமாக கொடுக்கறது தான் ஜின்ஷின் ஜிட்ஸு. சுருக்கமாக சொல்ல போனால் இதில் என்ன பண்ணுறோம்னா, உடம்புல இருக்கிற ஒரு 26 சேனல் இருக்குது. 26 சேஃப்டி எனர்ஜி லாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம கைகளை கொண்டு போய் இப்படி வச்சோம்னா, இப்படியோ இப்படியோ வச்சா அந்த எனர்ஜி லாக்ஸ் ரிலீஸ் ஆகும். ஒன்று ஒன்றுத்துக்கும் சில பலன் இருக்குது. நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது சூப்பர் ஹக். எவ்வளோ ஈஸி. ஆம்பிட்டில் இப்படி வைங்க கையை, இந்த கையை வைங்க. சூப்பர் ஹக் பண்ணோம்னா இது safety energy lock point number 26. இதை பண்ணும் பொழுது நம் உடம்புல இருக்க அனைத்து உறுப்புகளும் எல்லா மண்டலங்களும் ஹார்மனைஸ் ஆகுது. அதாவது ஒன்றோடு ஒன்று ஒத்துழைத்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா பண்ணுவாங்க தெரியுமா, சின்க்ரோனைசைட்டின்னு சொல்லுவாங்களே, சின்க்ரோனைஸ் பண்ணி பல ஆயிரக்கணக்கான மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு இளையராஜா மாதிரி சிம்ஃபனி பண்ணுறாங்களே, அதை மாதிரி உடம்பே ஒரு சிம்ஃபனி ஆகிடும். செய்து பாருங்கள். This is super hug. தினம் ஒரு சில பாயிண்ட் சொல்கிறேன். முத்திரையும் இதையும் மாற்றி மாற்றி பண்ணலாம். வணக்கம், நான் Chandra Banu, ஒரு எனர்ஜி ஹீலர், லைஃப் கோச். உங்களுக்கு விதவிதமான முறைகள் மூலமாக எப்படி நம்மளை நாமளே நம்ம கைகளே நம் தன் கையே தனக்கு உதவி பண்ணி பார்க்கலாம். வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.